வணக்கம். நடிகை கஸ்தூரியும் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானும் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒன்று தான். எப்படி அப்படின்னா, இவங்களுக்கும் மேடை நாகரிகம்னா என்னன்னே தெரியாது, இவருக்கும் மேடை நாகரிகம்னா என்னன்னே தெரியாது. இவங்க ஒரு அறவேக்காடு, இவர் பெரிய ஒரு அறவேக்காடு. இவங்களுக்கும் ஒரு கருத்து இருக்கு, அதே கருத்துல துளியும் மாற்றம் இல்லாம சீமானுக்கும் அதே கருத்து அப்படியே இருக்கு. என்ன ஏது அப்படின்றத பார்த்துருவோம். நடிகை கஸ்தூரி அவங்களுக்கு மேல வழக்கு, ஜாமீன் கிடைக்கல, இதெல்லாம் நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விஷயங்கள் பேசலான் இருக்கேன். நடிகை கஸ்தூரி இந்த தெலுங்கு மக்களை, தெலுங்கு பெண்களை ரொம்ப கேவலமா அந்தப்புறத்தோட சேர்த்து வச்சு பேசிட்டாங்கன்றது அவங்க மேல இருக்கக்கூடிய வழக்கு, சரிங்களா? அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா நுணுக்கமா பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 500 வருஷமா இங்க ஆட்சி பண்ண இவங்களையே நீங்க தமிழர் என்று ஒற்றுக்கொள்ளும் பொழுது, நாங்க ஆரியர்கள், பார்ப்பனர்கள் 4500 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்தவங்களை நீங்க எப்படி வந்தேரிகள்னு சொல்லலான்றது தான் அவங்களுடைய கருத்து, சரிங்களா? ஒன்று, இந்த அந்தப்புறம்ன்ற விஷயம் மிகப்பெரிய தவறு, அதுக்கான விளைவை இப்போ அவங்க சந்திச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஆழமா அவங்க என்ன சொல்ல வராங்க, நாங்கள் வந்தேரிகள் கிடையாதுப்பா, நாங்கள் பார்ப்பனர்கள் வந்தேரி கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதை யாரோட கம்பேர் பண்ணி சொல்றாங்க? இவங்கெல்லாம் வந்தேரி கிடையாதான், இவங்கெல்லாம் தமிழர்களாம், நாங்கள் மட்டும் வந்தேரிகளாம், சரிங்களா? இந்த கம்பேரிசன் தான் அன்னைக்கு பேசின மெட்ராஸ்ல பேசின அந்த பிராமணர்கள் பொதுக்கூட்டத்தில் அவங்க பேசினதனுடைய முழு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த அந்தப்புறம் மேட்ரு மிகப்பெரிய தப்பு. ரெண்டாவது, கம்பேர் பண்ணி நீ உனைய பற்றி பேசு, நீ எங்களை பற்றி பேச வேண்டிய தேவை இல்லை. இது இவருடைய கருத்துங்க. இந்த கருத்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா இவர் தான் இது காரணம். நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் என்ன சொல்றாரு? எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. ரெண்டு கரெக்டா மேட்ச் ஆகுதா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க வந்தேரி அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான கருத்து இருக்கு. இவர் இந்த 2010ல இருந்து இந்த கட்சி ஆரம்பிச்சு நாம் தமிழர் உருவான காலத்துல இருந்து கடந்த 14 வருஷமா இதை மேடை தவறாது எல்லா இடங்கள்லையும் யார் தமிழர் யார் வந்தேரி அப்படின்றத போற இடங்கள்லாம் ஒரு மேடையில கூட இந்த கருத்தை மறைமுகமாவோ இல்லை நேரடியாவோ சொல்லாம இறங்குனது கிடையாது. அதே தான் இவங்களும் பேசியிருக்காங்க. ரெண்டு ஒன்னா. அடுத்து பாருங்க, மேடை நாகரிகம். இவங்க என்ன பேசுறாங்க? அதாவது இன்னும் மோசமாக சொல்லணும்னா இந்த அந்தப்புறம் மேட்ரு ஒன்று, அதோட சேர்த்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அதாவது நிர்வாணமாக ஓட்டை விட்டு வரி ப்ளஸ் அந்த நிலங்கள்லாம் பிரித்து கொடுப்பாங்கன்ற கருத்தையும் அவங்க பேசுகிறாங்க. இது மாதிரி யாராவது மேடையில் பேசுவாங்களா? அப்புறம் பேசுகிறாங்க கூட்டத்தில் எதையோ விட்டுட்டு போகிறவன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எவ்வளோ தூரம் கேவலமாக நல்ல நல்ல கருத்துக்களை எங்கிட்டேருந்து எந்த புக்கிலேருந்து படித்து வந்துச்சோ தெரில, என்னென்னத்தையோ வாய்க்கு வந்ததை பேசிட்டு மேடையில் எதை பேசணும், எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எனக்கு தைரியம் இருக்குது, எனக்கு துணிச்சல் இருக்குது, நான் யாருக்கு பயந்தவன் கிடையாது, அவன் செய்கிற காரியம் இது கிடையவே கிடையாது. இவங்களுக்கும் நாகரிகம்னா என்னன்னு தெரியாது. அப்படியே இங்கே வாங்க சீமானா பார்ப்போம். இவருக்கு நாகரிகம்னா என்னன்னு தெரியாது. சமீபத்தில் கூடங்க ஒன்றும் இல்லை, இந்த தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களை இப்படி ஒரு வார்த்தை சொல்லி சொல்லலாமா? ஒன்று இங்கிட்டு நில்லு, இல்லை இங்கிட்டு நில்லு, நடுவில் நின்னுனா லாரி அடித்து செத்து போயிடுவ. இந்த வார்த்தையை ஒரு கட்சி தலைவர் பயன்படுத்தலாமா? அப்போ இவர் எவ்வளோ தூரம் வந்து நாகரிகம்னா என்ன, மேடை நாகரிகம்னா என்னன்னே தெரியாது அப்படின்றதுக்கு இது ஒரு அர்த்தம். நேற்றைய தினம் கூட அந்த திருநெல்வேலி ஆலோசனை கூட்டத்தில் இவர் அவங்க கட்சி நிர்வாகியவே, டே வெளியே போடா, இது ஏன் கட்சிடா, வெளியே போடா அப்படின்னு நாகரிகமே இல்லாமல் பேசியிருக்கார். அவங்க வெளியே வந்தவங்க சொல்கிறாங்க, ரைட்டுங்களா? அடுத்து நம்ம பார்க்குறப்போ இவங்க ஒரு அறவேக்காடு, இவர் ஒரு அறவேக்காடு, ரெண்டுத்துலேயும் மாற்றமே இல்லை. எப்படி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே தெலுங்கு மக்கள் எப்படி வந்தாங்க தெரியுமா? இங்கே இருந்த மன்னர்களுக்கு அந்த புறத்தில் சேவை செய்ய வந்தேன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தவறுதலாக ஒரு வரலாறை சொல்லி பேசுகிறாங்க. நாம் என்ன சொல்கிறோம், இந்த மொழி வாரி மாநிலமாக தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பிரிக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே நாங்கள் இருந்தோம், இங்கே தான் இருந்தோம். முதல்ல வரலாறை புரிஞ்சுக்கணும். இங்கே படையெடுப்பு நடந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இங்கே தான் இருக்கிறோம், வாழ்கிறோம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி தெலுங்கு பேச, எழுத, வாசிக்க, எந்த ஊர்லேருந்து வந்தோம் அப்படின்ற எந்த ஒரு குறியீடும் அடையாளமும் இல்லாமல் வாழ்ந்துட்டு தமிழை நேசித்து, தமிழை படித்து, தமிழில் பேசி, தமிழில் எழுதி, தெலுங்குனா என்னன்னே தெரியாமல் இங்கே வாழ்ந்துட்டுருக்க இவங்களை இந்த மாதிரி அறவேக்காடு எதுனே புரியாதவங்க என்ன சொல்கிறாங்க, ஆந்திராவில் நான் நிறைய பேர்த்திட்ட போய் கேட்டேன், நீங்கள் திராவிடனான்னு கேட்டேன், அப்படின்னா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் தேசிய கீதம் பாடுறப்போ திராவிடம்ன்ற வார்த்தையை ஆந்திராக்காரன் பாடாமல் தவிர்க்க முடியுமா?
நீங்கள் அப்படிதான் கேட்கணும். ஜனகணமன பாடுறப்போ திராவிடன்ற வார்த்தை ஏன்னா என்னப்பான்னு அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்களும் அதை பாடத்தான் செய்வாங்க. மலையாளிஸ் பாடுவாங்க, கன்னடிகா பாடுவாங்க, தெலுங்கு பாடுவாங்க, தமிழும் பாடுவாங்க. இது ஒரு மொழி குடும்பம், சரிங்களா? சரி, அதையே விட்டுருங்க. இவங்களுக்கும் ஒரு அறவேக்காடு, இதுக்கும் ஒன்றுமே புரியாது, இவங்களும் இப்படி தான் பேசுவாங்க. இவரை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதே கருத்தை அப்படியே டிட்டோ ஜெராக்ஸ் சொல்றாரு. இவங்க போய் ஆந்திரால தான் இருக்காங்களா, ஹைதராபாத்ல இருக்காங்களா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறப்போ அங்கே கேட்டால் யாருக்கும் திராவிடம்னு தெரியலன்னு. இங்கே மட்டும் என்னடா திராவிடம்ன்றீங்க, மற்ற ஸ்டேட்ல போய் கேள்றா, அங்கே திராவிடன்னா யாருன்னு கேட்பான். தமிழை மட்டும் இழிச்சவாயனா இவர் கேட்குறாரு. நான் கேட்குறேன், மெட்ராஸ் பிரசிடென்சி, அதாவது மெட்ராஸ் வந்து இந்த 4 மாநிலத்துக்கும் தலைநகராக இருந்துச்சு. ஆந்திராவில் இருக்க ஒரு ஊர் தலைநகராக இல்லை, கேரளாவில் இருக்க ஒரு ஊர் தலைநகராக இல்லை, கர்நாடகாவில் இருக்க ஒரு ஊர் தலைநகராக இல்லை. இங்கே உள்ள ஊர் தான் இந்த 4 மாநிலத்துக்கும் தலைநகராக இருந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் செயல்பட்டுச்சு. இங்க உள்ள மக்களுக்கு, இங்க இருக்கிறவங்களுக்கு, இந்த மொழி குடும்பத்திலோடைய இங்க இருந்தவங்களுக்கு திராவிடர் அப்படின்னு சொல்லி அவங்க பழகிட்டாங்க. மற்றவங்க பிரிஞ்சு மொழிவாரி மாநிலமா பிரிக்கிறப்போ அங்க போனவங்களுக்கு அந்த சொல்லாடலில் அவங்க பயன்படுத்தலை. இது சரியா தப்பான்னு கேட்டா சரி தப்புன்றது அடுத்த விஷயம். ஆனா நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது, இங்க மொழிவாரி மாநிலம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இருக்கிறவங்கள நீங்க எப்படி விரட்டி அடிப்பீங்க? உங்க கூற்றுக்கே வருவோம். உங்களுக்கே நான் சொல்றேன், நீங்க படிச்ச ஒன்றும் இல்லைங்க, மைசூர்ல பிறந்த இவருடைய கூற்றுக்கே வருவோம். செல்வி ஜெயலலிதா அம்மா இறந்த மறைந்த அவங்கள நீங்க கன்னடர்னு சொல்றீங்க. எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. இவர் தானே சொல்றாரு மேடைக்கு மேடை. அப்ப அவரை அவங்க அங்க இருக்க ஒரு தமிழ் குடும்பத்துல பிறந்த ஜெயலலிதா அம்மாவையாவது தமிழன் ஏத்துக்கணும்ல. அப்ப இவர் சொல்ற எல்லாமே பொய். அவருக்குமே இங்க என்ன பேசுறோன்றது தெரியல. கை தட்டுறாங்க, நம்ம என்ன வேணா பேசலாம், ஓட்டு விழுகுது, நம்ம என்ன வேணா பேசலாம் அப்படின்ற எண்ணத்துல இருக்காரு. இவருடைய தோல் உரித்து இவருடைய கட்சியை வந்து முழுமையா மக்கள் புறக்கணிச்சு ஒண்ணு மண்ணா இங்க 500 வருஷத்துக்கு மேல பழகி வாழ்ந்து இந்த தமிழகத்தை நல்ல முறையில் வளர்ச்சி பாதையில கொண்டு போயிட்டு இருக்க நம்மை பார்த்து இவர் என்ன சொல்றாரு? ஒரு மொழி பிரிவினை அரசியல், இதன் மூலியமா ஏதாவது வாக்கு கிடைக்குமா? இதை வச்சு நாம வந்து பெரிய ஒரு வன்மத்தை எல்லார் மத்தியிலையும் உண்டாக்கி ஒரு குறிப்பிட்ட பேரை ஐசோலேட் பண்ணி அதுல இருந்து ஒரு வாக்கு வங்கியை சேகரிக்க முடியுமா? இப்ப புரியுதுங்களா? இவங்களும், அதாவது நடிகை கஸ்தூரியும் திரு சீமான் அவர்களும் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒன்று, எல்லா விஷயத்திலையும் இதே மாதிரியான கொள்கையோட செயல்பட்டு இருக்காங்க. எம் கஸ்தூரி அவங்களுக்கு அன்னைக்கு பேசின பிராமணர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசினதை வச்சு தமிழ்நாடு முழுக்க ஒரு 5-6 வழக்கு, மதுரை திருநகரில் ஒரு 6 பிரிவின் கீழ் வழக்கு. அந்த வழக்குக்கு அவங்க அரெஸ்ட் ஆகக்கூடாதுன்னு முன்கூட்டியே என்ன பண்ணுறாங்க, ஒரு ஜாமீன் கேட்குறாங்க. அது நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து அதை நிராகரிச்சிட்டாங்க. அம்மா, உங்கள் வீடியோ பார்த்தேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் சமூக ஆர்வலர் சார், நான் வந்து எந்த ஒரு ஜாதிக்கு எதிராக பேச மாட்டேன், நான் எல்லாரையும் அரவணைச்சு போகிற ஆள் அப்படின்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆனால் உங்கள் வீடியோவை பார்க்குற அப்படி தெரியலையேம்மா, நீங்கள் என்னம்மா இப்படி பேசியிருக்கீங்க? இல்லை சார், நான் தெலுங்கு மக்கள் அப்படி பேசலை, நான் சொல்கிறது அந்த குறிப்பிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை மட்டும்தான் நான் குறிப்பிட்டு பேசினேன். ஆனால் பார்க்க அப்படி தெரியலையேம்மா, அங்கே நீங்கள் வந்து பேசினது இதுதான், இன்னைக்கு இது சொல்லியிருக்கீங்களே, நீங்கள் கிளம்புங்கம்மா, நீங்கள் பேசுறது, அதாவது அவங்க அப்ளை பண்ண அந்த ஜாமீன் முன்ஜாமீனுக்கான பதிலை வந்து திரு அரசர் வந்து நீதியரசர் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ ரெண்டு பேருமே பாருங்களேன், ரெண்டு பேருமே சவுண்ட் சிமிலர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரே குரலில் ஒலிக்கிறாங்க. எங்கேயோ ஏதோ இருக்கு. இவர் மீது நான் இவங்க மீது வழக்கு போட்டிருக்காங்க, தேடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்க மேலே வழக்கு போட்டு இவங்களை அரெஸ்ட் பண்ண சொல்றது நமக்கே அசிங்கம். போயிட்டு போகுது, 4 அடி அடிச்சோமா தூக்கிடுமா, எங்கிட்டுனாலும் சரி டெல்லி விரைந்தது போலீஸ்ன்னு போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே நான் இவங்களை பற்றி பேசுறது ஒர்த்லெஸ், இவங்களை பற்றி பேசுறது கேவலமாக நினைக்கிறேன். ஆனால் இவர் தினம்தோறும் பேசும் பொழுது நாம் விடலாமா? இனிமேல் வரும் காலங்களில் இவர் இதே மாதிரியான எண்ணத்தை சொல்லிக்கிட்டு, அதாவது மலையெல்லாம் உடைக்கிறாங்களாம், அது வந்து பார்த்தா திராவிடம், நல்லா கேட்டுக்கோங்க, திராவிடம்ன்ற வார்த்தையை பற்றி நான் எதுவுமே பேச விரும்பலை. ஆனால் இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டுற சாக்கில், திராவிடத்தை திட்டுற சாக்கில் அவருடைய வன்மம் மனசு ஃபுல்லும் கொழுந்து விட்டு எரிகிறது இந்த தெலுங்கு மக்கள் மீது உள்ள வன்மம். அதை தான் அவர் சொல்றாரு. நாம தெலுங்கர் அப்படின்னு ஏத்துக்கல. அதுக்கு இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தெலுங்கர்னு ஏத்துக்கல அப்படின்னா நீங்க தமிழ் தாயை தாயின்னு ஏத்துக்கிட்டா நீங்க வாடகை தாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு பேசுகிறாங்க இவங்க கட்சியை சேர்ந்தவங்க. நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன வேணால் பேசிட்டு போ, நீ விரிக்கிற ட்ராப்பில் நான் விழுகவே மாட்டேன். நான் தெளிவாக இருக்கேன். எனக்கு நீ என்னைய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த குறிப்பிட்ட பேர் மட்டும் என்னைய தெலுங்கன் தெலுங்கன் தெலுங்கன்னு சொல்லி நான் என்ன அதுக்கு ஒரு கருத்து மறுத்து சொன்னாலும் நீ ஏற்றுக்க மாட்டேன்னா உனக்காக நான் தெலுங்கண்டா, ஓகேவா? ஆனால் பொதுமக்கள் மக்களுக்கு எல்லாருக்கும் நம்ம சைட்லேருந்து சொல்கிறது என்னென்னா, தமிழை நேசிக்கிறோம், தமிழ் தான் என் தாய்மொழி, தமிழை தான் 15 தலைமுறையாக இங்கே வாழ்ந்து தமிழை நேசித்து அப்புறம் ஏங்க பேசுகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா 95% பேசுகிறது கூட இல்லை, விட்டுட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ இவங்களுக்கு இடையில நீ எதுவாக என்னைய பார்க்குற அதுதான், நீ என்ன ஆயுதத்தை நீ எடுக்கிறியோ அதை வச்சு தான் நான் என்ன ஆயுதம் எடுக்கணுன்றது தீர்மானிக்கப்படுது, சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த கஸ்தூரி அவர்கள் வந்து இவங்க பேசினது மிகப்பெரிய தப்பு. அதன் தொடர்ச்சியாக இவங்களை நாம் வழக்கு கொடுத்து போராட்டங்கள் எதுனாலும் செஞ்சாலும் மகளிரை தப்பாக பேசினது மிகப்பெரிய தப்பு. நம் வீட்டு பெண்களை அது குறிக்கிறனால நம்ம மன்னிக்க முடியாத குற்றம். மன்னிப்பு கேட்குறதுமே வந்து அவங்க டைரெக்டாக கேட்கல, அதுலேயும் ரொம்ப திமிராவும் அதையும் மழுப்பியும் கேட்டிருக்காங்க. இவர் என்ன பண்ணுறது? வரும் காலங்களில் இவர் இது போல செயல்படும் இவரை டெபாசிட் போக வைக்கணும். மிகப்பெரிய இவரை யார் ஆதரித்தாலும் அவங்க எல்லாருமே நம்ம எதிரி தான். கடவுளே இவர் ஆதரிச்சாலும் கடவுள் கூட நமக்கு எதிரி தான். அந்த அளவுக்கு இந்த சீமான் அப்படின்றவரை கம்ப்ளீட்டாக ஐசோலேட் பண்ணி, அதாவது முழுமையாக மக்கள்கிட்ட இருந்து முழுமையாக பிரித்து இந்த வார்த்தையை உச்சரித்து எவன் வந்தாலும் சரி மிகப்பெரிய எதிர்ப்பு வரும்ன்ற நிலையை உண்டாக்கணும். இவர் திரும்பவும் இதை பேசிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இவருக்கு வந்து எந்த இடத்துலையும் ஒரு ஒரிஜினல் பேரை சொல்லி, ஆதார் கார்டில் இருக்க பேரை சொல்லி, தன் தந்தையினுடைய பேரை சொல்றது கூட தைரியம் இல்லாத ஆள். இவரை கண்டு நாம் அஞ்சணுமா? இவர் ஒரு ஆள் கிடையாது. இவருக்கு வாக்கே விழவும் கூடாது. இவர் கட்சி மூடி இழுத்து பூட்டிட்டு போற காலம் வரைக்கும் நாம் விடவும் கூடாது. இதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். ரெண்டு பேருமே ஒரே இதுதான். இவங்களை நீங்கள் எவ்வளோ தூரம் எதிர்க்கிறீங்களோ அதை விட இவரை எதிர்க்கிறதுக்கு உண்டான மன வலிமையோட வரும் காலங்களில் மிகப்பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம், வழக்குகள் எல்லாம் இவங்க மேலே தொடுக்கணும். தயாராக இருங்க சொந்தங்களே. அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். முழுமையாக காணொலி பார்க்குறவங்க, முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வரவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது நமக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும் அப்படின்றத தெரிவிச்சுட்டு அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது PM Bharat. நன்றி.